அனைவருக்கும் வணக்கம். அல்லேலூயா.
Hallelujah.
யாரும் பயப்பட வேண்டாம், கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். மோசஸ் செல்லதுரை அப்படிங்கிற ஒரு பாஸ்டர், அந்த பாஸ்டருக்கு எதிராக அந்த பாஸ்டர் பெத்த பொண்ணே வந்து ஒரு புகார் கொடுத்துருக்கு.
இனி எந்த பெண்ணும் தன் அப்பாவிடம் ஏமாந்து விடக்கூடாது என்ற நல்லெண்ணத்தில் டிஜிபி அலுவலக வாசல் ஏறியுள்ளார் இந்த இளம் பெண்.
எங்கள் அப்பன் ஒரு பொம்பளை பொறுக்கி,
Hallelujah.
எங்கள் அம்மாவை விட்டுட்டு வேறு ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிக்கிட்டான்.
Hallelujah.
அது மட்டும் இல்லை, நிறைய பெண்களுடைய வாழ்க்கையை சீரழிச்சிருக்கான். என்னுடைய தோழியாகிய ஒரு 24 வயது இளம் பெண், அந்த பெண் ஒரு புகார் கொடுக்கறதுக்காக வந்திருந்தாங்க.
Hallelujah.
ஒரு வழக்கை எடுத்து நடத்துறதுக்காக எங்கள் அப்பாவை சந்தித்து பேசினாங்க. அந்த நேரம் பார்த்து இந்த மோசஸ் செல்லதுரை, கர்த்தர் மிகவும் நல்லவர், எல்லோரும் கண்ணை மூடி பிரார்த்தனை பண்ணுவோம், இந்த வழக்கு வெற்றி அடையணும்னு சொல்லி எல்லாரையும் கண்ணை மூட சொல்லும்போது அந்த மகளின் தோழியாகிய 24 வயது இளம்பெண்ணும் கண்ணை மூடி பிரார்த்தனை பண்ணியிருக்கு.
நம்ம எல்லாம் கண்களை மூடி நாம் ஜெபிப்போமாக. எல்லாம் கண்களை மூடி, கர்த்தாவே, இந்த நல்ல அருமையான இந்த நாட்களை நீர் தந்ததுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஏசப்பா, இந்த ஓய்வு நாளை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. எங்க கூட நீங்க இருப்பீங்க, எங்க கூட இருந்து எங்களை ஆசீர்வதிப்பீராக. வீடுகள் தோறும் அப்பமிட்டு புசித்து இன்றைக்கு ஆராதனை செய்கிற எல்லா ஆராதனைகளையும் நீர் ஆசீர்வதி.
அந்த இளம்பெண் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கிற அதே சமயத்தில் இந்த கபோதி பாஸ்டர் மோசஸ் செல்லதுரை அந்த கன்னி பெண்ணை கர்ப்பமாக்கியிருக்கான். இந்த மாதிரி பல பெண்களை கர்ப்பமாக்கி அந்த கருவை கலைக்கிறதுக்கு பணம் கொடுத்து சரி பண்ணிடுறான். கேட்டால் கடவுள் தான் இதை செய்ய சொன்னார்.
எல்லா கேர்ள்ஸையும் ப்ரெக்னென்ட் ஆக்கிடுவார். ப்ரெக்னென்ட் ஆக்கி அபார்ட் பண்ணிடுவாங்க. பணம்
கேட்டால் கல்யாணம் பண்ண கடவுள் கனவில் வந்து சொன்னதாக சிக்கும் இளம் பெண்களிடம் கதைகளை கட்டவிழ்த்து விட்டு காதில் பூ சுற்றியுள்ளாராம் மோசஸ் செல்லதுரை.
இது வரைக்கும் எங்கள் அம்மாவுக்கு இவன் டிவோர்ஸ் கொடுக்கல, ஆனால் வேறு ஒரு பெண்ணை திருமணம் பண்ணி குடுத்தனம் பண்ணிகிட்ருக்கிறான், இப்போது சிங்கப்பூரில் இருக்கிறான் அப்படிங்கிறதையும் மோசஸ் செல்லதுரையுடைய பெற்ற மகளே வந்து புகார் கொடுத்துருக்கு.
கர்த்தர் நம்மோடு இருக்கிறார்.
Hallelujah.
இடையில ஒரு ஆமென் சொல்லிக்குவோமா? ஆமென். மோசஸ் செல்லதுரை பாஸ்டர் பட்டம் வாங்கிறதுக்கு 30,000 ரூபா செலவு பண்ணி படித்து வாங்க வேண்டிய அந்த பட்டத்தை படிக்காமலே 30,000 பணம் கொடுத்து அந்த பாஸ்டர் பட்டத்தை வாங்கியிருக்காரு அப்படிங்கிறதுக்கான ஆதாரத்தையும் மோசஸ் செல்லதுரையுடைய மகளே கொடுத்துருக்காங்க. அல்லேலூயா. கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். இந்த கண்டென்ட்டை பேச சொல்லி அனுப்பி வச்சதும் கர்த்தராகிய இயேசுவே.
கர்த்தர் நல்லவர். ஆமென். கர்த்தர் நல்லவர். ஆமென்.
கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக.
நம்மை பரலோகத்திற்கு கூட்டிட்டு போறதுக்கு தான் ஆண்டவர் 2023 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த உலகத்திலே பிறந்தார்.
இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத கீழே கமெண்ட்டில் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. நீங்கள் போடுற எல்லா கமெண்ட்டும் அந்த இறைவனுக்கே. அல்லேலூயா.